நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா கிராமத்து ஸ்டைல் மீன் குழம்பு தான். அதுக்கு தேங்காய் தேவையான தேங்காவை நறுக்கி எடுத்தாச்சு. அப்புறமா அதுக்கு கொஞ்சமாக சீரகம், ஒரு பல் பூண்டு, அப்புறமா கொஞ்சமாக நல்ல மிளகு, வீட்டில் உள்ள நல்ல மிளகு தான். அப்புறமா ரெண்டு சின்ன வெங்காயம், இவ்வளோத்தையும் சேர்த்து பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் எடுத்துக்கிட்டது கொஞ்சம் ஒரு எப்படி சொல்கிறது ஒரு நூற்றம்பது கிராம் அளவு தான் இருக்கும் அந்த மீன். அதுக்கு ஒரு நாலு மிளகாய், பாதியாக நறுக்கி எடுத்த ஒரு பதினஞ்சு பல் பொடி உள்ளி, அப்புறமா ஒரு தக்காளி பழம் நறுக்கி எடுத்தது, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறமா ஒரு ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக மல்லித்தூள். இது நெத்தலி மீனில் அதனால் கொஞ்சம் கேஸ் ஆகும், அதனால் இந்த அளவில் கொஞ்சமாக வெந்தயம். மாங்காய் போடாததுனால இந்த அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். மாங்காய் போட்டால் இதில் பாதி புளி போட்டால் போதும். எடுத்துக்கிட்ட புளி அதில் ஊற்றிக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு கல் உப்பு தான். இதெல்லாம் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு தேங்காய் அதையும் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே, போதுமான அளவு தண்ணி. ஓகே, மீன் இப்போ போடலை. மீன் வந்து கறி கொதித்து வந்த பிறகு தான் போடணும். இப்போ இதை அடுப்பில் எடுத்து வைக்கலாம். கறி கொதிக்க ஸ்டார்ட் ஆயாச்சு. இப்போது நம்ம நறுக்கி வச்ச கிழங்க சேர்த்துக்கலாம். ஓகே, இனி கறி நல்லா கொதி வந்த பிறகு கழுவி எடுத்து வச்சுருக்க மீனை ஆட் பண்ணணும். ஓகே, இப்போ நம்ம கழுவி வச்ச ஃபிஷ்ஷை சேர்த்துக்கலாம். இந்த மீனெல்லாம் லைட்டாக தட்டி விடலை அப்படின்னா அப்படியே கூட்டமாட்டே தான் இருக்கும். ஓகே, இனி ஒரு முக்கால் மணி நேரம் நல்லா கறி கொதித்து காஞ்சி ரெடியாக வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஓகே, ஆவி பறக்க கொதித்து வருது மீன் குழம்பு. ஓகே, இது முக்கால் அளவு கறி காஞ்சிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து ரெண்டு எண்ணெய்க்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணலாம். தேங்காய் எண்ணெய் எதுக்குன்னா நல்லா வாசனையாக இருக்கும். ஓகே, இன்னும் கொஞ்ச நேரம் கறி காயணும். குழம்புக்கு ரெண்டு உப்பு கம்மியாக இருந்துச்சு, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அது நல்லா காஞ்சிடுச்சு அப்படின்னா அந்த சைட்லலாம் ரெட் கலரில் இருக்குது தெரியுதா? அந்த மாதிரி வந்தால் தான் மீன் குழம்பு நல்லா காஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். இப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட் டே வந்து ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேண்டாம். ஃப்ரிட்ஜில் வைக்காமல் இருந்தாலுமே நமக்கு என்ன ஆகும், கெட்டு போகாது. காலையில் எடுத்து சூடாக்கி வச்சா நல்லாயிருக்கும். இன்னொன்று, புளி ஆட் பண்ணுறதுனாலையும் மீன் குழம்பு கெட்டு போகாது. கிழங்கு கிழங்கு நல்லா வெந்துடுச்சு தெரியுதா? சைட்லலாம் ரெட் கலரில் தெரியும். ஓகே, நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குது மீன் குழம்பு. மாங்காய் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் இல்லாதனால மாங்காய் போடலை. ஓகே, கம கம மணக்க மணக்க மீன் குழம்பு ரெடி.